தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தற்போதைய வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்கு வாக்காளர் பட்டியலுடன் ஒப்பிட்டு சரிபார்க்கப்படும் என்றும், இரண்டாயிரத்து இரண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளவர்கள் கூடுதல் ஆவணங்கள் வழங்க தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டு பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் குடியுரிமை மற்றும் அடையாள ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆதார், பாஸ்போர்ட், பிறப்புச் சான்றிதழ், நிரந்தர குடியிருப்புச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ் போன்றவை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியின் போது ஆதார் அட்டையை அடையாளச் சான்றாக வழங்கலாம் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தற்போதைய வாக்காளர் பட்டியலை முடக்கம் செய்து ஒவ்வொரு வாக்காளருக்கும் அந்தந்த வாக்குச்சாவடி அலுவலர்கள் வழியாக கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கப்படும் என்று கூறினார். இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் கூடுதல் ஆவணம் தேவையில்லை என்றும், பெயர் இல்லாதவர்கள் மட்டுமே தகுதியை நிரூபிக்கும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். வாக்காளர் பெயர் விடுபட்டிருந்தால் முதலில் மாவட்ட ஆட்சியரிடமும், அதில் திருப்தி இல்லையெனில் தலைமை தேர்தல் அதிகாரியிடமும் முறையிடலாம் என்று தெரிவித்துள்ளார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக தமிழகத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் நாளை ஆலோசனை நடத்த உள்ளார். தமிழகத்தில் அதிமுக, திமுக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளாகவும், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், பாஜக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய தேசிய காங்கிரஸ், தேசிய மக்கள் கட்சி ஆகியவை அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளாகவும் உள்ளன. இந்த கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமை செயலகத்தில் நாளை மாலை நான்கு மணிக்கு ஆலோசனை நடத்த உள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.